நமஸ்காரம். என் பேர் ஹரிகரன். நான் சென்னை மயிலாப்பூரில் வசித்து வருகிறேன். சாஃப்ட்வேர் துறையில் பணிபுரிந்து வருகிறேன். எம்காம் மற்றும் எம்சிஏ படிப்புகளை நான் படித்துள்ளேன். நான் ரீசன்ட் டைம்ஸில் யூடியூப்பில் வீடியோக்கள் பார்த்து கொண்டு வரும்பொழுது பிஹைண்ட்வுட் சேனலில் ஒரு ஆன்மீக பேச்சரங்கம் சம்பந்தமான வீடியோவை ஒளிபரப்பினார்கள். அந்த வீடியோக்களை பார்த்து வரும்போது அந்த வீடியோவில் ஒருவர் மிகவும் எளிமையாக இருந்தார். எளிமையாக அட்சய லக்கண பத்ததி என்பதை பற்றி கூறியிருந்தார். நான் யார் இவர், இது என்ன புதிதாக உள்ளது என்று யூடியூபில் வீடியோக்களை சர்ச் செய்து பார்த்தேன். அப்பொழுது இவர்கள் நடத்தும் சஷ்டி டிவி என்ற யூடியூப் சேனலை அறிந்து கொண்டேன். அந்த யூடியூப் சேனலை பார்க்கும் பொழுது இந்த அட்சய லக்கண பத்ததி என்பதை வடிவமைத்தவர் திருமிகு ஐயா pothuvudaimoorrthy என்பதை அறிந்து கொண்டேன். அவர்தான் பிஹைண்ட்வுட் சேனலில் அன்று பேசியிருக்கிறார். மிகவும் எளிமையாக அவருடைய கருத்துக்கள் இருந்தது. தொடர்ந்து சஷ்டி டிவியில் ஜோதிடம் சம்பந்தமாக வீடியோக்களை பார்த்து வரும்போது 15 நாட்களில் அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் கற்கலாம் என்று அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது, எப்படி 15 நாட்களில் அடிப்படை ஜோதிடத்தை கற்பது என்று. அவர்களுடைய ALP அலுவலகத்தை நான் தொடர்பு கொண்டேன். அவர்கள் அடிப்படை வகுப்பில் சேர்வதற்கான வழிமுறைகளை எனக்கு சொன்னார்கள். நானும் அடிப்படை வகுப்பில் சேர்ந்தேன். சேர்ந்தவுடனேயே ALP இலவச சாஃப்ட்வேர் ஆப்பில் 64 வீடியோக்களை, வகுப்பு சம்பந்தமான வீடியோக்களை எனக்கு வழங்கினார்கள். அந்த வீடியோக்களை தினமும் ஒன்று இரண்டாக பார்க்க ஆரம்பித்தேன். வகுப்பிற்கான மீட்டிங் லிங்க் ஜூம் ஆப்பின் மூலமாக வழங்கினார்கள். வகுப்பு ஆரம்பம் அன்று ஜூம் மீட்டிங் ஆப்பில் நான் லாகின் செய்து உள்ளே சென்றேன். நான் வகுப்பில் ஏதோ ஒரு சில பேர் தான் இருப்பார்கள் என்று உள்ளே சென்றேன். ஆனால் முதல் நாள் வகுப்பிலேயே கிட்டத்தட்ட 400 நபர்கள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அட்சய லக்கண பத்ததியை படிப்பதற்காக இணைந்திருந்தார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. வகுப்பு ஆரம்பித்தது. ஆசிரியர்கள் அனைவரும் சிறப்பாக பாடங்களை நடத்தினார்கள். ஜோதிட பாடங்களை கிண்டர் கார்டன் வகுப்பில் ABCD நடத்துவது போல் அனைவரும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆசிரியர்கள் அனைவரும் அட்சய லக்கண பத்ததியில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவர்கள் வகுப்பு நடத்தும் பொழுது எப்பொழுதும் புன்சிரிப்போடு தான் இருப்பார்கள். இது எப்படி என்று ஆச்சரியமடைந்தேன். அட்சய லக்கண பத்ததி படிப்பதினாலே அந்த புன்முறுவல் அவர்களுக்கு வந்தது என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். அட்சய லக்கண பத்ததியை அடிப்படை வகுப்பில் காலை 4:32 இருந்து 6:32 வரை தினமும் வகுப்பு நடக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சமீப காலங்களில் எழுந்து கொண்டதே கிடையாது. வகுப்பிற்காக எழுந்து கொண்டேன். அது மனதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. வகுப்பு 2 மணி நேரம் நடக்கும். பிறகு ஆசிரியர்கள் 1 மணி நேரம் நமது கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள். அதன் பிறகு ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் 1 மணி நேரம் நம்முடன் கலந்துரையாடுவார்கள். தினமும் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் புன்முறுவலோடு எல்லா பதில்களும் அளிப்பார்கள். ஆசிரியர்கள் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாணவருக்கும் தனியாக அட்சய லக்ன பத்ததி படித்த ஆசிரியர்களை கோச்சாக நியமித்துள்ளார்கள். நமது தினசரி பாடங்களை சரியாக பயின்றோமா என்பதை அவர்கள் தெளிவுறுத்துவார்கள். அட்சய லக்ன பத்ததி வகுப்பில் கர்மா வகுப்பு என்று ஒரு வகுப்பு நடக்கும். அந்த கர்மா வகுப்பில் நீ யார், நீ எங்கிருந்து வந்தாய், நீ எப்படி இருக்கிறாய், நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிறு குழந்தைக்கும் புரியும் வகையிலே வகுப்பெடுத்தார்கள். அதன் பிறகு என்னுடைய எண்ணங்களிலே பெரும் மாற்றம் ஏற்பட்டது. நம்முடைய கஷ்டங்களுக்கும் இன்பங்களுக்கும் நாமே காரணம் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டேன். ALP சாஃப்ட்வேரில், இலவச சாஃப்ட்வேரில் நாமே ஜாதகம் கணிக்க முடியும். ஜாதகரின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவற்றை கொடுத்தால் அன்றைய அட்சய லக்ன பத்ததி ஜாதகத்தை ALP software எளிமையாக நமக்கு தருகிறது. இந்த ALP software மிகவும் எளிமையாக அனைவரும் பயன்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் இந்த அட்சய லக்ன பத்ததியை அருமையாக வடிவமைத்துள்ளார்கள். அனைவருக்கும் பயன்படும் வண்ணமும் எவரும் இந்த முறையில் ஜோதிடம் பார்க்கலாம் என்ற நம்பிக்கையை தரும் வகையிலும் இந்த ஜோதிட முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்கள் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். அட்சய லக்ன பத்ததியை ஆரம்பத்திலிருந்து தெளிவாக நமது ஐயா pothuvudaimoorrthy அவர்களிடம் கற்று தேர்ந்தவர்கள். அவர்கள் எப்பொழுதும் புன்முறுவலோடு நமக்கு பாடம் எடுக்கிறார்கள். அதுவே நமக்கு ஆனந்தமாக இருக்கிறது. நமக்கு எளியதாக புரியும் வண்ணம் பாடங்களை எடுக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கோச் டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.